கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் தன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற கேள்விக்கு இஸ்லாம் ஒரு முஸ்லிமிடத்தில் எப்படி நடந்து கொள்ளுகிறதோ அதுபோல ஒரு முஸ்லிம் தன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் முஸ்லிம்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ளுகிறது என்று சொன்னால், ஒரு சட்டத்தை மார்க்கம் கடமையாக்கும். நீங்கள் இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு ஏதாவது முடியவில்லை என்று சொன்னால் பரவாயில்லை, அதை கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சலுகை கொடுக்கும். அதுபோலதான் ஒரு முஃமினும் தன்னை சுற்றி இருப்பவர்களிடத்திலே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாமல், பிடித்தால் ஒரே பிடி என்று இல்லாமல், நான் சொன்னால் சொன்னதை மட்டும் அப்படியே செய்ய வேண்டும் என்கிற ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் மக்கள் நடந்து கொள்ளக்கூடாது. தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு ஏதாவது தங்கடங்கள் சூழ்நிலைகள் இருந்தால் அதற்கு தகுந்தால் போல் மார்க்கம் நம்மிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுவதைப் போல நாமும் பிற மக்களிடத்திலே சற்றே அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிஞர்கள் இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்களை வைத்து நம்மிடத்திலே உபதேசமாக சொல்லித் தருகிறார்கள். உதாரணத்திற்கு பார்த்தோம் என்று சொன்னால், பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே ஒரு சில சட்ட சட்ட நடைமுறைகள் இருந்தது. என்னன்னு சொன்னா, ஒருவர் பனு இஸ்ரவேலர்களுடைய காலகட்டத்தில் ஆடையில் நஜீஸ் பட்டுவிட்டதுன்னு சொன்னா அவர்களுக்கு சுத்தம் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்கவில்லை. மாறாக அந்த இடத்தை அப்படியே கத்தரித்து விட வேண்டும். ஒரு பெரும் பாவம் ஒருவர் செய்துவிட்டார் என்று சொன்னால் உடனடியாக அங்கே மரண தண்டனை வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. உதாரணத்துக்கு பார்க்கிறோம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சினா மலைக்கு சென்று அல்லாஹ்விடத்தில் பேசி வரக்கூடிய அந்த நேரத்தில் சாமிரி என்பவன் ஒரு காளை கன்றை செய்து மக்களை அதற்கு வழிபட வணங்க வைத்திருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்த்தாங்க, மக்கள் எல்லாம் சிலையை வணங்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன தண்டனையை அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், அந்த கிட்டத்தட்ட பத்து எழுபதனாயிரம் நபர்களுக்கு மேல் கணக்கு சொல்லுகிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். அனைவரும் ஒருவரை ஒருவர் வெட்டி கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தீர்ப்பு செய்தான். எல்லா மக்களும் தங்களை தாங்களே கொன்று இறந்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்சியை பார்க்க முடியாமல் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி, என்னுடைய கூட்டத்தார்களை இப்படி மொத்தமாக கொன்றுவிட்டால் நான் யாரிடத்தில் போய் தாவா செய்ய முடியும் என்று அல்லாஹ்விடத்திலே இவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு அவர்களுடைய மரண தண்டனையை நிறுத்தி வைத்தார்கள் என்பது குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வரலாற்று செய்தி. இஸ்லாம் அந்த மாதிரியான நடைமுறைகளிலிருந்து சற்றே மாறி, ஒரு கடமை, இதை நீங்கள் செய்ய வேண்டும், ஆனால் உங்களுக்கு சூழ்நிலை சரியில்லைன்னு சொன்னா எப்படியாச்சும் செய்தே தீர வேண்டும்னு சொல்லல, கொஞ்சம் தளர்வை கொடுத்திருக்கிறது. உதாரணத்திற்கு தொழுகை. தொழுகை கட்டாய கடமை, அதற்கு மாற்று கருத்திற்கு இடமே இல்லை. பிரயாணத்திற்கு போகிறோமா, பரவாயில்லை, நான்கு ரக்காத்தை இரண்டு ரக்காத்தாக தொழுது கொள்ளுங்கள்.
உங்களால் நின்று தொழுக முடிய முடியவில்லையா, பரவாயில்லை, அமர்ந்து தொழுகுங்கள். உட்கார்ந்து தொழுக முடியவில்லையா, பரவாயில்லை, படுத்துக்கொண்டு தொழுகுங்கள். படுத்துக்கொண்டு கைகாலை அசைக்க முடியவில்லை, கண்கள் மட்டும்தான் வேலை செய்கிறது, சுயநினைவு மட்டும்தான் இருக்கிறதா, உங்களுடைய கற்பனையில் தொழுவதை போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சலுகையை தருகிறான். அதே போலதான் நோன்பு கட்டாய கடமை, வைத்தே ஆக வேண்டும், மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஆனால் ஒருவர் பிரயாணத்தில் இருக்கிறார், பயணம் செய்கிறார், வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கிறது, உடல் ஒத்துழைக்கவில்லை, பரவாயில்லை, நோ நோன்பை விட்டு கொள்ளுங்கள், வேறு ஒரு சமயங்களில் அதை வைத்துக் கொள்ளுங்கள். நிரந்தரமான வியாதி எப்பவுமே வைக்க முடியாதுன்னு சொன்னா பரவாயில்லை, நீங்கள் கஃபாரா கொடுத்து கொள்ளுங்கள். கர்ப்பம் தரித்திருக்கிற பெண் பரவாயில்லை, குழந்தை பெற்றதற்கு பின்னால் நீங்கள் நோன்பை கலா செய்து கொள்ளுங்கள். மாதவிடாய் இருக்கக்கூடிய பெண் முடிந்ததற்கு பின்னால் வைத்துக் கொள்ளுங்கள். பாலூட்டக்கூடிய பெண்மணி பரவாயில்லை, நீங்கள் பின்னால் கலா செய்து கொள்ளுங்கள் என்று மார்க்கம் ஒரு சட்டத்திட்டத்தை சொல்லிவிட்டு அங்கே மக்களுக்கு ஏதாவது இடையூறுகள் சிரமங்கள் இருந்தால் அதற்கு தகுந்தால் போல் தன்னை மார்க்கம் வளைத்து நெளித்து கொண்டு செல்லுகிறது. அதே போலதான் நாமும் பிற மக்களிடத்திலே, நம்முடைய மனைவிமார்களிடத்திலே, நம்மை சுற்றி இருப்பவர்களிடத்திலே, நம்முடைய பணியாட்களிடத்திலே ஒரு சட்டத்தை ஒரு விஷயத்தை சொன்னால் நீங்கள் அதை அப்படியே செய்ய வேண்டும், அப்படியே பின்பற்ற வேண்டும், நான் சொன்னால் சொன்னதுதான் என்று இறுக்கமான முறையில் நம்முடைய நடவடிக்கைகளை நாம் அமைத்து கொள்ளக்கூடாது. மாறாக நாம் சற்றே நமக்கு எதிரில் இருப்பு இருக்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தகுந்தால் போல் சற்றே நாம் அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த சூழ்நிலைகள் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தா, உங்களின் மீது செத்த பிராணிகள் ஹராமாக்கப்பட்டு பட்டிருக்கிறது. வத்தமு, ரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வலஹ்முல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் இதையெல்லாம் ஹராம் என்று மிக தெளிவாக சொல்லுகிறான். சொல்லக்கூடிய அதே நேரத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தின் தொடர்ச்சியை நாம் பார்க்கிறோம். வலஹ்முல் ஹின்சீரி வமா உஹில்ல லிகைரில்லாஹி பி ஃபமனில் துர்ர கைர பாகின், யாருக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதோ அவர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா தேவையான அளவிற்கு இதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு ஒருவர் பிரயாணத்தில் சென்று கொண்டிருக்கிறார், ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளால் மாட்டிக்கொள்ளுகிறார். அவருக்கு உதவிகள் மக்கள் வந்து சேருவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் அல்லது இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, கையில் உணவேதும் இல்லை, முன்னால் ஒரு பன்றியின் இறைச்சியோ பன்றியோ இருக்கிறது, வேற வழியில்ல, உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த இறைவசனத்தில் பேசுகிறான், உங்களுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் பன்றியினுடைய இறைச்சியை கூட மார்க்கம் உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுக்கிறது. எதெல்லாம் ஹராமாக இருக்கிறதோ மார்க்கம் நிர்பந்தம் என்கிற ஒரு அளவுகோலை வைத்து நிர்பந்தம் என்று வந்துவிட்டால் எல்லா ஹராமும் ஹலாலாகிவிடும். அது எனவேதான் அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் மக்களிடத்திலே கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள், நீங்கள் பிடித்த பிடியில் அங்கேயே நின்று பிறரை சிரமப்படுத்தாதீர்கள். மார்க்கம் உங்களிடத்தில் வளைந்து செல்லுவதை போல் நீங்களும் மக்களிடத்திலே சற்றே வளைந்து சென்றீர்கள் என்று சொன்னால் மக்கள் உங்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்கள் பிறரிடத்தில் கண்ணியமாக நடந்து கொண்டதை போல இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் வெகுவாக நேசித்ததற்கான காரணம் என்ன என்று சொன்னால், சஹாபாக்களின் சிந்தனைக்கு தகுந்தால் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். ஒருவருடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தால் போல் அவர்கள் நடந்து கொண்டார்கள். தனக்கு முன்னால் இருப்பவர் சிறுவர் என்று சொன்னால் சிறுவர்களுக்கு தகுந்தால் போல் அவர்கள் பேசுவதும் விளையாடுவதுமாக இருந்தார்கள். தனக்கு முன்னால் இருப்பவர் ஒரு பெரும் கவிஞராக இருந்தால் அவருக்கு தகுந்தால் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்கள். ஒரு பெரும் ஆளுமை ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பேசினா அவர்களுக்கு தகுந்தால் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். மக்களை கவனித்து அனுசரித்து நடந்ததன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களால் நேசிக்கப்பட்டார்கள். நமக்கும் இதையே தான் இஸ்லாம் பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்ட விஷயங்களில் நல்லவற்றை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.